அல் கனி என்று சொன்னால் சாதாரணமாக நீங்க எடுத்தீங்கன்னா செல்வந்தனுக்கு கனி என்று தான் அரபுல சொல்லுவாங்க. கனி என்ற வார்த்தை செல்வந்தனுக்கு கனி என்று சொல்வார்கள். அகனியாண்டா செல்வந்தர்கள். ஆனால் இந்த கனி என்ற வார்த்தை இன்னும் ஒரு மிக முக்கியமான பொருளை தாங்கி நிற்கிறது. அதைத்தான் இந்த ஹதீஸ் பேசுகிறது. என்னவென்றால், கனி என்று சொன்னால் தன்னிறைவுடையவர், தன்னிறைவானவர். இதுதான் இந்த ஹதீஸ் பேசக்கூடிய பண்பு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த தன்னிறைவு என்பது அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு. ஆனா இந்த பண்பு தான் நமக்குள் வளர்த்துக் கொள்வதற்கு மிக கஷ்டமான பண்பு. நீங்க எடுத்து பாருங்க, நமக்குள் வளர்த்துக் கொள்வதற்கு மிக கஷ்டமான பண்பு இது. ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு முறை சொல்கிறார்கள், புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதமுடைய மகனை பொறுத்தவரையில் அவனுக்கு தங்கத்தால் ஒரு பள்ளத்தாக்கு இருந்தாலும், ஒரு பள்ளத்தாக்கு கிலோ கணக்கு கிடையாது, ஒரு பள்ளத்தாக்கு அவனுக்கு தங்கத்தால் இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான் என்றால் அது போன்று இன்னொரு பள்ளத்தாக்கு இருக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள். இதுதான் மனிதனுடைய யதார்த்தம், இதுதான் மனிதனுடைய யதார்த்த நிலை. நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அவனுக்கு இரண்டு இருந்தால் மூன்றாவது ஒன்றை விரும்புவான். அந்த ஆசைகளை அடைப்பதென்பது மண் தான் என்று சொல்கிறார்கள். மண்ணால் தான் அதை என்ன செய்யலாம், நிரப்பலாம். மண்ணண்டா மரணம். நபி அவர்கள் மரணத்தையும் இங்கு சொல்கிறார்கள். மரணம் என்பது என்ன செஞ்சிடும், அனைத்தையும் முடிக்கும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஹதீஸோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் போது நபி அவர்கள் இங்கு அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பை சொல்கிறார்களே, அந்த பண்பை அடைந்து கொள்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும் அந்த பண்பை உருவாக்கி கொள்வதற்கு. எந்த பண்பு? தன்னிறைவு. அல்லாஹ் எதை எனக்கு தருகிறானோ, அல்லாஹ் எனக்கு எதை வழங்கினானோ அதை நான் தன்னிறைவோடு ஏற்றுக்கொள்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறேன். எத்தனை பேரோட வாயிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வருது? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை எத்தனை பேருடைய வாயிலிருந்து வருகிறது? அல்லாஹுவை சும்மா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது அல்ல. சும்மா ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு போனா அதை சொல்லலாம். உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தைகள் எத்தனை பேருடைய உள்ளங்கள் இந்த வார்த்தைகள் வெளிப்படுகின்றன. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் இந்த பண்பை நேசிக்கிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரல். செல்வம் என்பது நீங்கள் எண்ணிவிடக் கூடாது, நிறைய சொத்து செல்வங்களை வைத்திருக்கிறாரு அவர்தான் செல்வந்தர் என்று நீங்கள் எண்ணிவிடாதீர்கள். வலாக்கின்னல் கினா, உண்மையான செல்வந்தன் யார் என்றால் கினன் நஃப்ஸ், அவனுக்குள் அவன் செல்வந்தனாக இருக்க வேண்டும். இவ்வளவு அற்புதமான விளக்கம் பாருங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அவன் அவனுக்குள் செல்வந்தனாக இருக்க வேண்டும், தனக்குள் அவன் செல்வந்தனாக இருக்க வேண்டும்.
இன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் எப்ப நீங்க பார்த்தாலும் அவருடைய பிரச்சனைகளையே பேசிக் கொண்டிருப்பார்கள். எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகளையே பேசுவார்கள். ஏனென்றால் கடன் கேட்டுவானோ பயம், கடன் கேட்டுவானோ என்ற பயத்திலையும் பேசுவார்கள். என் அருமையான சகோதரர்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உண்மையான செல்வந்தன் என்பவன் தனக்குள் அவன் செல்வந்தனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் தன்னிறைவோடு இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இதை தந்தான், நான் இதை பொருந்திக் கொள்கிறேன். இதை விட ஒரு மன நிம்மதி வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதை விட ஒரு மன நிம்மதி வேறு எதுவும் இருக்க முடியாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த தன்னிறைவை நமக்குள் உருவாக்கிக் கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வழிமுறைதான் அதற்காக துஆ செய்வது. தன்னிறைவை, அந்த பண்பை நாம் வளர்த்துக் கொள்வதற்காக, அந்த பண்பை பெற்றுக் கொள்வதற்காக பிரார்த்தனை செய்வது. ஒரு ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், நபி அவர்கள் ஓதிய ஒரு பிரார்த்தனை, இதை நாம் ஓதி வர வேண்டும். ஏன்? இந்த பண்பை நாம் நமக்குள் வளர்த்துக் கொள்வதற்கு. என்ன பிரார்த்தனை அது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. மிக முக்கியமான சில விஷயங்களை அல்லாஹ்விடம் நபி அவர்கள் கேட்கிறார்கள். முதலாவது கேட்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னிடம் நான் நேர்வழியை கேட்கிறேன், ஹுதா நேர்வழி. இரண்டாவது வத்துகா, தக்வாவை, இறையச்சத்தை உன்னிடம் கேட்கிறேன். மூன்றாவது வல் அஃபாஃப். வல் அஃபாஃப் என்றால் கற்பொழுக்கம். இந்த கற்பொழுக்கம் என்பது பேணப்பட வேண்டும். இன்று நமது சமூகத்தில் சாதாரண வார்த்தைகள் என்ன தெரியுமா? ஆம்புலண்டா அப்படிதான், தண்ணி அதாவது சேத்த கண்டா மிரிப்பான், தண்ணியை கண்டா கழுவான், இப்படி சொல்கிறார்கள். யாரு? பெண்கள் தானா? பெண்கள் வந்து கற்பொழுக்கத்தோடு இருக்க வேணுமாம். ஆண்கள் வந்து இப்படித்தான் இருப்பாங்களாம். எப்படி? சேத்த கண்டா மிதிப்பாராம், தண்ணியை கண்டா கழுவாராம். இது வந்து நமது சமூகத்திலே சொல்லப்படுகின்ற உதாரணங்கள் இவைகள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட பிரார்த்தனையை பாருங்கள். வல் அஃபாஃப், கற்பொழுக்கத்தை பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், உன்னிடம் கற்பொழுக்கத்தை நான் கேட்கிறேன். அதே போன்று வல் கினா, கடைசியாக கேட்கிறார்கள், தன்னிறைவை நான் உன்னிடம் கேட்கிறேன். அந்த நிறைவு நீ ஒன்றை தந்துவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இது எனக்கு போதுமானது என்ற இந்த நிறைவான தன்மையையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். அப்ப எனவே இந்த பண்பை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு பிரார்த்தனை, துஆ மிக முக்கியமான ஒரு வழிமுறை. இரண்டாவது ஒரு வழிமுறை தான் இந்த ஹதீஸை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன்துரு இலா மன் அஸ்ஃபல மின்கும் வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும். நீங்கள் உங்களுக்கு கீழ் நிலையில் இருக்கிறாங்களா இல்லையா? இந்த வாழ்க்கை தரத்தில் உங்களுக்கு கீழ் நிலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்க தான் கடைசி நிலையில் இருக்கிறோமா? என் அருமையான சகோதரர்களே, நம்மை விட கீழ்நிலையில் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பேர் என்ன செய்யறாங்க? இருக்கிறார்கள்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்வை, உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை நீங்கள் யாரோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் தெரியுமா? யாரோடு உரசி பார்க்க வேண்டும் தெரியுமா? உங்களுக்கு கீழ்நிலையில் நிறைய பேர் இருக்கிறார்கள். உண்ணுவதற்கு உணவில்லாமல், அணிவதற்கு ஆடைகள் இல்லாமல், வசதிகள் இல்லாமல் பாதை ஓரங்களில் தங்கிக் கொண்டு நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வாழ்க்கை இந்த தரங்களில் உங்களை விட மேல் நிலையில் இருப்பவர்களை பார்க்காதீர்கள் நபி அவர்கள் சொன்னது. அதே போன்று தீன் மார்க்கம் என்று வரும்போது உங்களுக்கு மேலுள்ளவர்களை பாருங்கள். அவர் எவ்வளவு அழகாக மார்க்கத்தை பேணுகிறார், கடைபிடிக்கிறார், ஜமாத்தோடு தொழுகிறார், சுன்னத்தான நபிலான வணக்கங்களை செய்கிறார், கொடுக்கல் வாங்கலில் ஹலாலை பேணுகிறார், சமூக உறவுகளை நன்றாக பேணுகிறார், கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார். இப்படி மார்க்க விடயங்களில் உங்களுக்கு மேலுள்ளவர்களை பாருங்கள், உங்களுக்கு கீழுள்ளவன் தொழாதவனை பார்க்காதீங்க. நாங்க உட்டுட்டாவ தொழுகிறோமே அப்படி பேசுவாங்க, நாங்க உட்டுட்டாவ தொழுகிறோமே இப்படி பேசுவார்கள். இப்படி பார்க்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸ் மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். அந்த தன்னிறைவை, அந்த பண்பை நமக்குள் நாம் உருவாக்கிக் கொள்வதற்கு. எனவே அருமையான சகோதரர்களே, நாங்க பார்க்க வேண்டும், இவ்வளவு நமக்கு கீழ் மக்கள் வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஒரு கடுமையான குளிரான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம்கள் பல நாடுகளில் நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிரியாவில் நடந்த ஒரு நிகழ்வு நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய அந்த போட்டோக்கள் என்ன செய்யப்பட்டது, ஷேர் பண்ணப்பட்டது. ஒரு குழந்தை குளிரின் காரணத்தால் மரணிக்கிறது. குளிரிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்கு எதுவும் இல்லாமல் ஒரு குழந்தை மரணிக்கிறது. அல்லாஹு தஆலா நமக்கு எவ்வளவு அருள்களை செய்திருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தன்னிறைவு என்ற பண்பு மிக உயர்ந்ததாகும். நீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்க, நபி அவர்கள் கேட்ட ஒரு துவா இருக்கிறது, முஸ்லிமில் இடம்பெறுகிறது, ஒரு அற்புதமான ஒரு துவா. அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக் வ தஹவ்வுலி ஆஃபியதிக் வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் வ ஜமீஇ சகதிக். நான்கு விஷயங்களை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பு தேடினார்கள். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், நீ எனக்கு செய்த அருள்களை என்னை விட்டு நீக்கி விடாதே, அதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஹதீஸின் அடிப்படையில் நீங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உலக வாழ்க்கையில என்ன அருள்களை நியமத்துகளை அனுபவிச்சாங்க. ரசூலுல்லாஹ் அங்க கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ எனக்கு செய்த நியமத்துகளை அருள்களை என்னிடமிருந்து பறித்து விடாதே. இந்த துவா, இந்த பிரார்த்தனையோடு நீங்க ஒப்பிட்டு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன கொஞ்சம் நினைத்து பாருங்க. பல மாதங்கள் அவருடைய வீடுகளில் அடுப்பெரியவில்லை என்று பார்க்கிறோம். அவர்களுடைய வீட்டிலே அவர்கள் தொழும் போது மனைவிக்கு கால்களை நீட்ட முடியாது என்று பார்க்கிறோம். அந்த வீடுகளில் விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் இல்லை.
என்று பார்க்கிறோம். அந்த வீடுகள் எந்த வசதியும் இல்லாமல் இருந்தது என்று பார்க்கிறோம். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு ஒரு வறுமையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனாலும் அவங்க கேட்ட துவா என்ன தெரியுமா? யா அல்லாஹ், நீ செய்த அருளை என்னிடமிருந்து பறித்து விடாதே. இப்படி நமக்கு வாய்க்கு வருதா? என்னத்தை கண்டோம் என்று தான் கேட்கிறாங்க. என்னத்தை கண்டோம்? எவ்வளவு தொழுறோம், எவ்வளவு வணக்க வழிபாடுகள் செய்கிறோம், மார்க்க விஷயங்களை ஈடுபடுறோம், என்ன கிடைக்குது? இப்படி நன்றி கெட்டத்தனமாக பேசக்கூடியவர்கள் அதிகமாக அல்லாஹ் சொல்கிறான், வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னை நன்றி செலுத்தக்கூடிய அடியார்கள் மிக குறைவானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதை நாம் உண்மைப்படுத்தி விடக்கூடாது, அந்த பட்டியலில் நாம் சேர்ந்து விடக்கூடாது. என் அருமையான சகோதரர்களே, அந்த அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, குறைந்த அடியார்கள் தான் நன்றி செலுத்துகிறார்கள் என்று, அந்த அடியார்கள் நாம் சேர்ந்து விட வேண்டும். அதிகமானவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்கள் என்று சொல்கிறானா இல்லையா, அதில் நாம் சேர்ந்து விடக்கூடாது. எனவே நறுமையான சகோதரர்களே, நபித்தோழர்களை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்கிறான், எந்த அளவுக்கு அவர்களுடைய பண்பை அல்லாஹ் உயர்த்தி சொல்கிறான் என்று பாருங்கள். சூரத்துல் பக்கராவிலே 273 வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், யஹ்சபுஹுமுல் ஜாஹில், அதாவது அறிவீனன், மடமையில் உள்ளவன் எண்ணுவான், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பற்றி எப்படி எண்ணுவான் தெரியுமா? அவர்கள் செல்வந்தர்கள் என்று எண்ணுவார்கள். அறிவீனர்கள், மடையர்கள், அவர்களுடைய வாழ்க்கை தரங்களை பற்றி தெரியாதவர்கள், வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் எப்படி காணுவார்கள் என்றால் சஹாபாக்கள் செல்வந்தர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் தன்னிறைவோடு வாழ்ந்தார்கள். அவர்கள் மக்களிடம் கையேந்தவில்லை, மக்களிடம் தங்கள் குறைகளை சொல்லவில்லை, ரப்பிடம் தான் சொன்னார்கள், ரப்பிடம் தான் ஒப்படைத்தார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த இரண்டாவது மிக முக்கியமான பண்பு தன்னிறைவு. அல்லாஹ் எதை தந்தானோ அல்ஹம்துலில்லாஹ். இந்த பண்பு பெண்களிடமும் அதிகம் வர வேண்டும். பெண்களிடமும் இந்த பண்பு அதிகம் வர வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் பெண்களிடம் இந்த பண்பு இல்லாத காரணத்தால் ஆண்களும் என்ன செய்யப்படுகிறார்கள், பலவிதமான நெருக்கடிகளுக்குள் தள்ளப்படுகிறார்கள். முன்னு கூட்டால பாருங்க என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாரு, நீங்க என்ன செய்றீங்க, இப்படி சொன்னா என்னத்துக்காகும்? என் அருமையான சகோதரர்களே, நீங்களும் தான் எத்தனை தடவை வெளிநாட்டுக்கு போனீங்க, என்னத்தை கொண்டு வந்தீங்க, அங்க பாருங்க அந்த வீட்டை. இப்படி பேசும்போது அந்த பண்பு என்ன செய்கிறது? அந்த பண்பு அதை வளர விடாமல் தடுக்கிறது. எனவே பெண்கள், இந்த உரைகள் ஆண்களுக்கு மாத்திரம் உள்ளதல்ல, இந்த பண்புகள் பெண்களும் தங்களுக்குள் இவைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், இந்த பண்புகளை தங்களுக்குள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். என் அருமை சகோதரர்களே, இந்த தலைப்பிலே இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை சொல்கிறேன். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், கத் அஃப்லஹ, உறுதியாக வெற்றி அடைந்து விட்டான். நல்லா கவனிங்க, நபி அவங்க சொல்றாங்க, கத் அஃப்லஹ, உறுதியாக வெற்றி அடைந்து விட்டான். யாரு? மன் அஸ்லம, எவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டானோ, எவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டானோ, எவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டானோ அவன் வெற்றி அடைந்து விட்டான். அதே போன்று அவனுக்கு கிடைத்த ரிஸ்க், அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்வாதாரம் ரிஸ்கை அவன் தன்னிறைவோடு ஏற்றுக்கொண்டான்.
அல்லாஹ் எதை வழங்கினானோ அதை மன திருப்தியோடு ஏற்றுக்கொண்டான். இவன் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டான். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த பண்புகள் வெற்றிக்குரிய பண்புகள்.